இறைத்துவம் பொருந்திய ஜோதிட அன்பர்களே, இந்த அருமையான பதிவோடு உங்களிடத்திலே இணைந்திருக்கிறேன். இந்த அங்காரகன், இந்த மங்களன், இந்த குஜன், இந்த செவ்வாய் எப்படி எவ்வளவோ காரகத்துவத்தை கொண்டிருக்கக்கூடிய ஆதிபத்திய தெய்வமாக இருக்கிறார். பூமி என்றாலும் சரி, வாகனம் என்றாலும் சரி, வேகம் என்றாலும் சரி, அதைவிட மிக குறிப்பாக நம்முடைய வாழ்விலே வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய இந்த வேக தெய்வம், இந்த அங்காரகனை பற்றிய ஒரு பதிவாக இது விளைகிறது. பொதுவாக செவ்வாய் பூமிகாரகன் என்கிற ஒரு பொருளோடு நாம் பார்க்கிறோம். இந்த பதிவு கூட பூமியினாலும் நல்ல தொழில் வகையிலே ஆதாயம், அதாவது ரியல் எஸ்டேட் போன்ற தொழில் வகையிலே ஆதாயம் பெறுவது, நிறைய பூமி லாபங்களை பெறக்கூடிய அமைப்பு ஒருவருக்கு ஏற்படுமா என்ற ஒரு கருத்தை முதற்கோளாக கொண்டு இந்த பதிவு விளைகிறது. சரி, ஒவ்வொரு லக்னத்திற்கும் இந்த செவ்வாய் எப்படி என்று பலன் சொல்ல நேரமில்லாத காரணத்தால் இந்த மூன்று லக்னத்திற்கும் மகர கும்ப மீன லக்னத்திற்கு மட்டும் ஒரு சிறு ஆய்வை அடியே இங்கே இட்டிருக்கிறேன். ஏற்கனவே மகர செவ்வாய் மகோன்னத நிலையை தருவார் என்ற ஒரு பதிவை இட்டிருப்பேன். சரி, இந்த பதிவிலே மகர லக்னத்தை முதலில் எடுத்துக்கொள்வோம். மகர லக்னத்திற்கு செவ்வாய் 4ஆம் பாவத்திற்கும் லாபஸ்தானமாகிய 11ஆம் பாவத்திற்கும் அதிபதி. மகரத்திலே அவிட்ட நட்சத்திரத்திலே அமர்ந்தால் பூமியின் மூலம் அதிக அளவிலே ஆதாயம் அடைய முடியும் என்பது பொது விதி. அனுபவ ரீதியிலுமே நிறைய பெரிய பெரிய ரியல் எஸ்டேட்டை நடத்தக்கூடிய அன்பர்களுடைய ஜாதகங்களை பார்க்கும் பொழுது, பெரிய பெரிய பில்டர்ஸ் HOROSCOPE எல்லாம் பார்க்கும் பொழுது அவர்களுடைய நல்லபடியாக தொழில் செய்து நல்ல வெற்றியை பெறுகிற அனுபவ ரீதியிலே பார்க்கும் பொழுது நிறைய முக்கியமான இன்று விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிலே முதல் 10 இடங்களில் இருக்கக்கூடிய பில்டர்களினுடைய ஹோரோஸ்கோப்புகளை எல்லாம் பார்த்து ஆராய்ச்சி செய்ததன் வாயிலாக இந்த பதிவு இங்கே விளைகிறது. சந்திரன் இந்த மகர லக்னத்திற்கு 7ஆம் பாவ அதிபதி. அதாவது 7ஆம் பாவ அதிபதி, அதாவது என்ன சொல்ல முடியும் என்று கேட்டால், 7ஆம் பாவம் என்பது நமக்கு எதிராக இருக்கக்கூடிய அன்பர். எதிர் என்றால் தவறுதலாக எடை போடக்கூடாது. நம்முடைய தொழிலே இருக்கக்கூடிய கூட்டாளி, நம்மை நாடி வருகிற வாடிக்கையாளர்கள், இவர்களை எல்லாம் 7ஆம் பாவத்தினுடைய காரகத்துவத்தோடு கொள்வார் எனது பாட்டனார். நிச்சயமாக அன்பு நண்பர்களே, அப்படிப்பட்ட 7ஆம் பாவாதிபதி திருவோண நட்சத்திரத்திலே அமர்ந்து செவ்வாய் தொழில் ரீதியாக பூமியின் மூலம் அதிக லாபம் அடைய, பங்குதாரர்கள் மூலம் வழிவகுக்க நிச்சயமாக அவர் உதவுவார் இந்த மகர லக்னத்தினருக்கு. திருவோண நட்சத்திரத்திலே செவ்வாய் அமர்ந்து மகர லக்னத்திலே பிறந்த நண்பர்கள் மிகப்பெரிய அளவிலே ரியல் எஸ்டேட் என்று சொல்லக்கூடிய தொழிலை செய்து நினைத்தபடி நிறைய பங்குதாரர்களை சேர்த்து தொழில் செய்து அதிக லாபத்தை அடைகிறார்கள். இது அனுபவத்திலே பார்க்கிறோம். சூரியன் 8ஆம் பாவத்துக்கு அதிபதி இந்த மகர லக்னத்துக்கு. சூரிய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய உத்திராடத்திலே அமர்ந்து செவ்வாய் லாபாதிபதியாகவும் 4ஆம் பாவ அதிபதியாகவும் இருக்கக்கூடிய அளவிலே அதிக அளவிலே பூமி மூலம் நஷ்டத்தை ஒருபோதும் அடைய விடாமல், மாறாக இவர்கள் பூமியில் பணம் செலவழித்தால், பூமியிலே இந்த ரியல் எஸ்டேட் என்று சொல்லப்படக்கூடிய அந்த லேண்டிலே இன்வெஸ்ட் செய்தால் உடனடியாக ஆதாயம் கிடைக்காது. சிறிது நாட்கள் சென்ற பிறகுதான் ஓரளவு லாபம் கிடைக்கிறது. இது அனுபவத்திலே பார்க்கிறேன். நான் மிக உயர்வாக சொல்வது போல் இருந்தது, ஆனால் உண்மை அது அல்ல. ஏனென்று சொன்னால் இதிலே ஒரு சில கெடுபலன்களும் இருந்தது. சரி அன்பு நண்பர்களே, இப்படிப்பட்ட அன்பர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டால், தங்கள் மனைவியை பங்குதாரராக சேர்த்து கொண்டு தொழில் ரீதியாக பூமி மனை வாங்கி விற்கக்கூடிய ரியல் எஸ்டேட் தொழில் செய்து நல்ல லாபம் அடைய முடியும். இதுதான் அனுபவ ரீதியிலே உண்மை. சரி அன்பு நண்பர்களே, அடுத்த லக்னம் இந்த கும்ப லக்னம். இந்த கும்ப லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு செவ்வாய் 3ஆம் பாவத்திற்கும் 10ஆம் பாவத்திற்கும் அதிபதியாகிறார். அதாவது சந்திரன் 6ஆம் பாவாதிபதி, சூரியன் 7ஆம் பாவாதிபதி, லக்னத்திற்கு 12ஆம் பாவத்தில் அமர்ந்த செவ்வாய் அதிக அளவிலே இந்த லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நன்மை பயக்க மாட்டார், நன்மை செய்ய விட மாட்டார். முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். சந்திரன் 6ஆம் பாவாதிபதி, சூரியன் 7ஆம் பாவாதிபதி, மகரத்திலே உச்சமடைந்த செவ்வாய் உத்ராடம் திருவோணம் அவிட்டம் என்று எந்த நட்சத்திரத்தில் அமர்ந்தாலும் பூமியின் மூலம் அதிக அளவிலே இந்த லக்னக்காரர்கள் லாபத்தை பார்க்க முடியாது. இது அனுபவ ரீதியிலே ரியல் எஸ்டேட் மூலம் இன்வெஸ்ட்மெண்ட் செய்து தொழிலிலே பெரிய சறுக்கல்களையும் நஷ்டங்களையும் படுகிற அன்பர்களுடைய ஜாதகங்களை பார்க்கும்போது இருக்கிற எதிரிடையான அமைப்பு. மேலும் இந்த செவ்வாய் 10ஆம் பாவத்திற்கு அதிபதி என்கிற ஒரே காரணத்திற்காக இந்த லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு தொழில் ரீதியாக வீடு மனை வாங்கி விற்று லாபம் அடைய வேண்டும் என்ற எண்ணம் இருந்து கொண்டே இருக்கிறது. நான் பார்க்கிறேன், இந்த லக்னக்காரர்கள் இந்த லாபத்தை நான் இந்த லேண்டின் மூலம் பெறுவேனா, அந்த ரியல் எஸ்டேட் மூலம் பெறுவேனான்னு ரியல் எஸ்டேட் தொடர்பான சிந்தனைகள் அதிகம் இருக்கு. அது பார்க்கும் பொழுது தெரிகிறது, இந்த லேண்டு விற்குமா, இது நல்ல லாபம் கிடைக்குமா. ஆக இந்த மாதிரியான நண்பர்கள் மிகவும் எச்சரிக்கையுடன் இருந்து தங்களை காத்து கொள்ள வேண்டும் என்று நான் இங்கே ஒரு சிறிய கருத்தை முன்வைக்க ஆசைப்படுகிறேன். அதான் செவ்வாயை பொறுத்தவரையிலே அவர் எல்லா லக்னத்தாருக்கும் நல்லவன் அல்ல, அதை சொல்லத்தான் இந்த பதிவு. சரி, கடைசியாக மீன லக்னத்துக்கு என்ன சொல்றேன்? மீன லக்னத்திற்கு அவர் நல்ல யோகக்காரகர், பொதுவான விதி. செவ்வாய் 2ஆம் பாவத்துக்கும் 9ஆம் பாவத்துக்கும் அதிபதி. சந்திரன் பார்த்தீங்கன்னா 5ஆம் பாவத்திற்கும் சூரியன் 6ஆம் பாவத்திற்கும் அதிபதி. மீன லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு மகரம் லாபஸ்தானமாகிறது. அந்த லாபஸ்தானத்துல செவ்வாய் உச்சம் பெறுகிறார் இல்லையா, நல்ல வீடு. ஆக சுய உழைப்பை நிர்ணயிக்கக்கூடிய 2ஆம் பாவாதிபதி லாபத்திலே ஒரு வேளை அமர்ந்து விட்டார் என்று சொன்னால் இந்த லக்னத்திலே பிறந்தவர்கள் தாராளமாக ரியல் எஸ்டேட் தொழில் மூலம் நன்கு முன்னேறுகிறார்கள். அடிப்படையில் பார்க்கிறோம், கோயம்புத்தூர் பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ரியல் எஸ்டேட் அன்பர், அவருடைய ஜாதகத்தில் இது தெரிந்தது. அவர் ரியல் எஸ்டேட் அன்பர்னு எனக்கு தெரியாது, அவருடைய ஜாதகமே காட்டியது பெரிய தொழில் புரட்சி செய்யக்கூடிய அளவிற்கு ரியல் எஸ்டேட்டிலே பெரிய பெரிய யாரும் தர முடியாத விலையெல்லாம் நிர்ணயம் செய்து தொழிலை லாபகரமாக நடத்தி கொண்டிருக்கிறார். ஆக வியாபார ரீதியாக தொழிலிலே முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று சொன்னால் திருவோண நட்சத்திர பாதங்களில் அமர்ந்த செவ்வாயை விட 6ஆம் அதிபதி சூரியனுடைய சாரத்திலே அமர்ந்த செவ்வாயும் தன் சொந்த நட்சத்திரமாகிய அவிட்டத்திலே அமர்ந்த செவ்வாயும் அதிக அளவிலே உதவி செய்கிறார்கள். இது அனுபவத்துல பார்க்கிற. ஆக ஒரு சில ராசிக்கு ஒரு சில உதாரணங்கள் கூட சொல்ல முடியும். மகர ராசின்னு எடுத்துட்டோம்னா மகர ராசியிலே அமர்ந்த செவ்வாய் மட்டுமே ஆராய்ச்சி செய்து பலன்கள் எவ்வாறு அமைய முடியும் என்று பார்த்தோம். மகர லக்னத்துக்கு தான் இவ்வளவு நேரம் பார்த்தோம் இல்லையா? மேசம் முதல் மீனம் வரை உதய லக்னமாக கருதி பலன்களை ஆராய்ந்தோம் என்று சொன்னால் உதய லக்னத்தின் மூலம் பலன்களை அறியும் பொழுது சந்திரன் நின்ற ராசியின் அடிப்படையிலும் பலன்களை ஆராய வேண்டும். உதாரணமாக மேச லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு செவ்வாய் மகரத்தில் அமரும்போது நல்லவைகளே செய்வார் என்று அறிகிறோம். ஆனால் இதே லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு கன்னியா ராசியை சேர்ந்திருக்கார் என்று சொன்னால் சந்திரனோட நிலைப்பாட்டை பார்க்கணும். அதாவது சந்திரன் கன்னியா ராசியில் அமர்ந்தால் என்ன விதமான பலன்கள் அமைய வேண்டும்ங்கிறத நன்கு ஆராய வேண்டும். கன்னியா ராசியில 2, 3, 4ஆம் பாதத்தின் அதிபதி, அதனுடைய அதிபதி உத்தர நட்சத்திரத்தினுடைய அதிபதி, சூரியன் இல்லையா, அஸ்தம்னா 1 2 3 4ஆம் பாதத்து அதனுடைய அதிபதி சந்திரன். சுத்திரைனா 1 2 பாதங்கள் இருக்கு கன்னியா ராசியில, அதனுடைய அதிபதி செவ்வாய். ஆக கன்னியா ராசியில் இருக்கும் சூரியன் நட்சத்திரமாகி உத்திரத்திலே சந்திரன் அமர்ந்து அதிக அளவிலே நன்மையை அவர் செய்ய போறதில்லை. இதை நம்ம பார்க்கிறோம். தன் சொந்த நட்சத்திரமாகி அஸ்தத்திலே அமர்ந்தால் நன்மைகள் உண்டு சந்திரனுக்கு. செவ்வாயின் சாரமாகிய சித்திரையில் அமர்ந்தார் என்று சொன்னால் அதிக அளவிலே நன்மை உண்டு இந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு. ஆகையால் ஒருவர் மேச லக்னத்தில் பிறந்து கன்னியா ராசியுமாகி செவ்வாய் மகரத்திலே உச்சம் அடைந்தால் லக்னத்தின் பலன்கள், ராசியின் பலன்கள் இவைகளை கூட்டி கழித்து பார்த்து பலன்கள் ஆராய வேண்டும். அதுக்கு தான் அது சொல்றேன். வெறும் லக்னத்தை மட்டுமே பார்த்து ஒவ்வொரு பலனையும் நிர்ணயிக்கும் போது நமக்கு பலன்களினுடைய சரியான நிலைப்பாடு நமக்கு தெரியாம போகுது. ஆக ராசிப்படியும் ராசியினுடைய நிலைகளை எல்லாம் ரெண்டையுமே கூட்டி கழிச்சு பார்க்கணும்னு சொல்றேன். மேலும் எதற்கு பொதுவாக எல்லா விஷயத்திற்குமே கொடுப்பனை இருக்கணும், கொடுத்து வைத்திருக்க வேண்டும் சொல்லுவாங்க. ஆக எல்லா பாக்கியங்களையும் அடைய வேண்டும் என்று சொன்னால் அந்தந்த லக்னாதிபதியும் ராசியாதிபதியும் நல்ல இடத்துல நல்ல நட்சத்திர சாரத்தில் அமர்ந்தால் மட்டும்தான் அது கிடைக்கும். மகர ராசியிலே செவ்வாய் அமரும் பொழுது அந்த ராசியின் அதிபதியாகிய சனியை நாம பார்க்கணும். இந்த சனி பகவானும் நல்ல இடத்தில் அமர்ந்தால்தான் அதிக அளவிலே பூமியின் மூலம் நல்லதொரு நலன்களை அவர் பெறுகிறார். பூமி, மனை முதலியவைகளுக்கு காரணமா இருக்கிற அந்த நாலாம் பாவத்தினுடைய அதிபதியும் பார்க்கணும், அவரும் நல்ல இடங்கள் அமர வேண்டும். இவைகளையெல்லாம் சேர்த்து ஆராய்ந்துதான் நாம் முடிவுக்கு வர வேண்டும். மேலும் அவர் அவர்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி அந்தரங்களையும் பார்க்கணும். அந்த சமயங்களில் பூமியின் மூலம் அதிக நன்மை அல்லது குறைந்த அளவு ஆதாயம் அல்லது ஆதாயம் எவ்வளவு என்கிற அளவு நிலைகளை கண்டு அறிந்து எச்சரிக்கையுடன் செயல்பட்டால் மட்டுமே தான் இந்த பூமி தொடர்பான தொழிலை இருக்கக்கூடிய அன்பர்களினுடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சியும் இன்பமும் பெற முடிகிறது. நிறைய ரியல் எஸ்டேட் சார்ந்த நண்பர்கள், கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனம் வச்சிருக்க நண்பர்கள், பில்டரா இருக்கிற நண்பர்களுடைய ஜாதகங்களை எல்லாம் வாங்கி வாங்கி பார்க்கும் பொழுது பூமி, மனை, தோட்டம் ஆகியவைகளை அடைய செவ்வாய் எல்லோருக்கும் மகரத்தில் தான் உச்சமடைய வேண்டும் என்ற நியதியே கிடையாது. எடுத்த எடுப்புல மகரத்துல செவ்வாய் இருக்கிறார் என்று சொன்னால் பூமியின் மூலம் லாபம் வரும்னு சொல்ல முடியாது. நான் நட்சத்திர அடிப்படையிலெல்லாம் பார்க்கிறோம். இந்த மாதிரி நாம் முன்னாடி சொன்ன அத்தனை விஷயங்களையும் 12 லக்னங்களை சந்திரன் என்ற ராசியாகவும் கணக்கில் எடுத்துக்கொண்டு பலன்களை ஆராயும்படி இந்த நேரத்திலே பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆக அன்பு நண்பர்களே, பூமி காரகனான செவ்வாய் மிகப்பெரிய அளவிலே பரிமளிக்க இந்த 3 லக்னங்களுக்கு எப்படி அவர் வேலை செய்வார் என்பதை பார்த்தோம். ஆக அதை தெரிந்து கொண்டு முதலீடுகளை செய்யுங்கள்.
திடீர் திடீர் என்று அவசரப்பட்டு முதலீடுகளை செய்யும் பொழுது செவ்வாய் வேகமான கிரகம் என்பதாலே அவர் வேகமாக நமக்கு நஷ்டங்களையும் தோல்விகளையும் தந்து விடுகிறார். நிறைய அகால மரணங்களுக்கு செவ்வாயை பார்க்கிறோம், விபத்துக்களுக்கு செவ்வாயை பார்க்கிறோம். ஆக அன்பு நண்பர்களே, நிறைய விஷயங்கள் செவ்வாயிடத்திலே புதைந்திருக்கிறது. இந்த பதிவிலே பூமி சார்ந்த காரகத்துவத்தை பார்த்து பலனை பெற்றிருக்கிறோம். இந்த அருமையான பதிவோடு உங்களிடத்திலிருந்து விடைபெறும் உங்கள் அன்பு நண்பன் ARULGANAPATHI ACHARYA. நன்றி.